ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்கவிருப்பது ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் அழுதேன் என்ற தொடரின் 29ஆம் பாகம். நான் உங்கள் நிலா. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். வீட்டிற்கு கிளம்பாமல் ஆஃபீஸில் உட்கார்ந்திருக்கும் சித்தார்த் அருகில் வந்த அர்ஜுன் அவனிடம், மச்சான், நான் உன்னை மத்தியானமே வீட்டுக்கு கிளம்ப சொன்னேன். இப்போது நைட்டு டைம் 9:30 ஆகுது. ஏன் இங்கேயே உட்காந்துட்ருக்க? கிளம்பி வீட்டுக்கு போடா. சித்தார்த் பதில் எதுவும் கூறாமல் தன் ஃபோனில் சோஃபியாவுடன் இருக்கும் புகைப்படங்களை பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுன் அவன் ஃபோனை பிடுங்கி, உன்கிட்ட தான் பேசுகிறேன், கிளம்பி வீட்டுக்கு போடா. மச்சான் வேண்டாம், நான் இப்போ இருக்க மைண்டில் என்கிட்ட விளையாடாத, ஃபோனு கொடு. இங்கே பாரு சித், செல்வா வீடியோ அனுப்பியிருக்கான். அவன் ஏரியா பசங்களோட அந்த ஆள் வீட்டுக்கு போய் சரியாக சம்பவம் பண்ணியிருக்கான். இனிமே அவன் ஒய்ஃப் கிட்ட கூட அந்த மாதிரி நடந்துக்க அந்த ஆள் யோசிப்பான். சித்தார்த் அந்த வீடியோவை பார்த்த பின் சற்று சமாதானம் ஆனான். அர்ஜுன் அவன் தோளை தட்டி, கிளம்பி வீட்டுக்கு போடா, ஆஃபீஸ் எல்லாம் கொஞ்ச நாள் மறந்துடு, நாங்கள் பார்த்துக்கிறோம் என்று சொல்லி அவனை அங்கிருந்து கிளப்பினான். 10 மணிக்கு மேல் வீட்டிற்கு வந்த சித்தார்த் நேராக சோஃபியா இருக்கும் அறைக்கு சென்றான். அவள் அங்கு இல்லை என்றதும் பதற்றமாக கிச்சனில் இருக்கும் தன் அம்மாவிடம் வந்து, அம்மா, சோஃபியா எங்க? அவன் குரலில் பயந்த லக்ஷ்மி திரும்பி அவனிடம், டேய் ஏன்டா இப்படி கத்துற? அங்கதான் சோஃபால உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா பாரு. சித்தார்த் கிச்சனில் இருந்து வெளியே வந்து எட்டி பார்க்க அவள் அங்கு இல்லை. அம்மா அங்க பாருங்க, அவ இல்ல, எங்க போனா? உங்களை பார்த்துக்க சொல்லி தானே விட்டுட்டு போனேன் என்று பயத்தில் பதறினான். சித், என்ன ஆச்சு உனக்கு? இங்க வா என்று அவன் கையை பிடித்து அழைத்து கொண்டு ஹாலிற்கு வர சோஃபியா தன் கால்களை குறுக்கிக் கொண்டு சோஃபாவில் தூங்கிக் கொண்டிருந்தாள். அவளை கண்டதும் சித்தார்த் நிம்மதி பெருமூச்சு விட்டான். லக்ஷ்மி அவனிடம், கொஞ்ச நேரத்துல எப்படி கத்துறான் பாரு, பொண்டாட்டிய காணோன்னு. சித்தார்த் தன் லேப்டாப் பேக்கை கழட்டி டேபிளின் மீது வைத்துவிட்டு சோஃபியாவின் கன்னத்தை மென்மையாக கிள்ளினான். சாப்பிட்டாலாமா? வாமிட் ஏதாவது பண்ணாளா? ஆஃப்டர்நூன் தான் வாமிட் பண்ணா, இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு தான் டிவி பார்த்துட்டு இருந்தா. டேடி எங்கம்மா? அவர் சாப்பிட்டு அப்போவே தூங்க போயிட்டாருடா. ஷாம், நீ என்னடா தூங்காம சவுண்டு கூட இல்லாமல் டிவி பார்த்துட்டு இருக்க? அண்ணா, நானும் அண்ணியும் சேர்ந்து தான் பார்த்துட்டு இருந்தோம். சடனாக திரும்பி பார்த்தா அண்ணி தூங்கிட்டாங்க. அதான் டிவி சவுண்ட் மியூட்டில் போட்டுட்டு சப்டைட்டில் மட்டும் படிச்சுட்டு இருக்கேன்டா. போய் தூங்குடா, டைம் ஆகுது பாரு. ஏதோ 10 மினிட்ஸில் போகிறேன். குழந்தை போல் தூங்கும் தன் மனைவியை சித்தார்த் ரசித்து கொண்டிருந்தான். பின் குனிந்து அவளை தன் கைகளுக்குள் ஏந்தி கொண்டு அவள் அறைக்கு சென்றான். போகும் அவனையே லக்ஷ்மி மற்றும் ஷாம் பார்த்து கொண்டிருந்தனர். ஷாம் தன் அம்மாவிடம், அம்மா, அவங்க ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல? டேய், நீயே கண்ணு வைக்காத, அவங்களே இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழையபடி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு இல்லைம்மா, அவன் காலையில் கூட அண்ணியை ஏதோ திட்டிட்டு தான் போனான். நான் பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருந்துட்டேன். ஆனால் இப்போ வந்ததுமே அவங்கள தான் ஃபஸ்ட்டு தேடுறான், கொஞ்சுறான், ரசிக்கிறான். இவனை பார்த்து தாம்மா ஒரு பொண்ணு எப்படி லவ் பண்ணணும்னு கற்றுக்கணும். நானும் என் அண்ணி மாதிரி ஒரு பொண்ணு பார்த்து என் அண்ணன் எப்படியெல்லாம் அவங்கள லவ் பண்ணுறானோ அந்த மாதிரி லவ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது என்று தன் தாயிடம் பேசி கொண்டிருப்பதை மறந்து சொல்லி கொண்டிருந்தான். லக்ஷ்மி அவன் காதை பிடித்து திருகி, உன்னோட இன்ஜினியரிங் படிப்பை இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்க, ஒழுங்காக படி, அப்புறம் லவ் பற்றி யோசிக்கலாம் என்று சொல்லி அவன் தலையில் தட்டி ரூமுக்கு தூங்க சொல்லி அனுப்பினார். சோஃபியாவை கட்டிலில் படுக்க வைத்து அவள் அருகில் சித்தார்த் படுத்துக்கொண்டான். தன் மார்பின் மீது அவள் தலை சாய்த்து அவள் நெற்றியையும் கூந்தலையும் வருடி விட்டு கொண்டிருந்தான். சித்தார்த் சாப்பிடாமல் இருந்ததால் அவனை அழைப்பதற்காக கதவை தட்டிவிட்டு உள்ளே வந்த லக்ஷ்மி சித்தார்த்திடம், சித், சாப்பிடலையா? என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரி இருக்கடா? மனசு கொஞ்சம் சரியில்லைம்மா, அதான் சோஃபியா கூட கொஞ்சம் நேரம் இருக்கலான்னு. நீங்கள் போய் தூங்குங்க, நான் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் சாப்பிட்றேன். சரிடா, சாப்பிட்டு தூங்கு என்று சொல்லி அறையை விட்டு வெளியே வந்தார். இருந்தாலும் மனம் கேட்காமல் அவனுக்காக டைனிங் டேபிளில் காத்து கொண்டிருந்தார். 20 நிமிடம் கழித்து மீண்டும் உள்ளே வந்து பார்த்தவர் சித்தார்த்தும் சோஃபியாவுடன் தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து இருவருக்கும் போர்வையை போர்த்தி விளக்கை அணைத்துவிட்டு அறையின் கதவை மெதுவாக சாத்திவிட்டு வெளியே சென்றார். காலையில் கண் விழித்த சோஃபியா தனக்கு மிகவும் பிடித்த வாசனையை சுவாசித்து கொண்டு கண்களை திறந்து பார்த்தாள். அது அவளின் கணவனின் வாசனை. தன் கணவனின் மார்பில் தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்து அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். பல மாதங்கள் கழித்து அவன் மார்பில் தூங்கி அவன் வாசனையை நுகர்ந்து கொண்டு கண் விழித்ததில் அவளின் மற்ற அனைத்து கோபங்களும் மறந்து போனது. நேற்று அவன் போகும்போது அவளை திட்டியது, 3 மாதம் அவளை தனியே தவிக்க விட்டது என அத்தனையும் அவள் மறந்து போனாள். இந்த நொடியை மகிழ்ச்சியுடன் அனுபவித்துக் கொண்டிருந்தாள். ஹலோ சீனியர், நேற்று போகும்போது அப்படி திட்டிட்டு போனீங்க, இப்போ என்ன கட்டி பிடிச்சி படுத்துட்ருக்கீங்க? என்னை மட்டும் பொறுப்பான அம்மாவாக இருக்க சொல்கிறது, நீங்கள் பொறுப்பான அப்பாவாக இருக்கீங்களா? நேற்று ஒரு ஃபோன் பண்ணி நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டோமா இல்லையான்னு கேட்டிங்களா? இப்போ இவ்வளோ டைட்டாக கட்டி பிடிச்சி பாப்பாவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? நேற்று என்ன சொன்னீங்க? குழந்தை இந்த மாதிரி திமிரா இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ உங்களை மாதிரி கோவமாக இருந்தால் மட்டும் ஓகேவா? அது என்ன என் குழந்தை, நம்ம குழந்தை இல்லையா? அப்போ சாருக்கு குழந்தை மட்டும்தான் வேணும், பொண்டாட்டி வேண்டாம்.
இன்னொரு தடவை இந்த மாதிரி சொல்லுங்க, மறுபடியும் வீட்டை விட்டு போயிடுறேன் என்று தூங்கும் தன் கணவனின் மூக்கை செல்லமாக பிடித்து கொண்டு பேசிக் கொண்டிருந்தாள். அதில் சித்தார்த்திடமிருந்து சிறு அசைவு தெரியவும் பயத்தில் மீண்டும் கண்களை மூடி படுத்து கொண்டாள். 2 நிமிடம் கழித்து மீண்டும் கண் விழித்து பார்த்தாள். அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். இப்போ கூட பாரு, விடாம இன்னும் டைட்டா கட்டி பிடிச்சிக்கிறத என்று சொல்லி அவன் கன்னத்தில் சத்தமில்லாத முத்தம் கொடுத்தாள். பின் அவனிடமிருந்து விலகி அவள் படுத்திருந்த இடத்தில் ஒரு தலையினை வைத்துவிட்டு எழுந்து பார்த்தாள். என்ன ட்ரெஸ் கூட சேஞ்ச் பண்ணாம தூங்கியிருக்காரு, எப்பவும் பெட்ஷீட் போத்திக்க மாட்டாரே என்று சொல்லி அவன் மேலிருந்த பெட்ஷீட்டை விலக்கி அறையில் இருந்த ஏசியின் அளவை அதிகப்படுத்தினாள். மெல்ல அவனை நெருங்கி அவன் டக்கின் செய்திருந்த சட்டையை வெளியே எடுத்துவிட்டு சட்டையின் முதல் 2 பட்டன்களை கழட்டிவிட்டாள். கையில் அணிந்திருந்த வாட்சையும் காலில் அணிந்திருந்த சாக்ஸையும் கழட்டினாள். இப்போ கம்ஃபர்டபுளாக தூங்குங்க என்று அவன் தலைமுடியை கோதிவிட்டு அவன் நெற்றியில் இதழ் பதித்தாள். சத்தமில்லாமல் அவனிடமிருந்து நகர்ந்து பாத்ரூமுக்கு குளிக்க சென்றாள். குளித்துவிட்டு வெளியே எட்டி பார்த்தாள். சித்தார்த் திரும்பி குப்புறப்படுத்து தூங்கிக் கொண்டிருப்பதை கவனித்தாள். பாத்ரூமை விட்டு வெளியே வந்து தன் உடைகளை அணிந்து கொண்டிருந்தாள். எந்த சத்தமும் எழுப்பாமல் அமைதியாக கிளம்பி அவன் அருகில் சென்று அமர்ந்து அவன் பின் தலைமுடியை வருடிவிட்டாள். I love you Sid. இனி யார் என்னை பற்றி என்ன பேசுகிறாங்க, எதை பற்றியும் நான் கவலைப்பட போகிறதில்ல. எனக்கு நீங்கள், நம்ம பாப்பா போதும். உங்கள் கூட மறுபடியும் பழைய மாதிரி வாழ ஆசைப்படுறேன். நான் இத்தனை நாள் நீங்கள் என்னை தேடி வந்ததுக்கு அப்புறமா கூட உங்களை ரொம்ப நாள் தள்ளி வச்சுட்டேன். இனிமேல் நீங்கள் போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு என் லவ்வை உங்களுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் என்னோட இந்த லவ் டார்ச்சரை நீங்கள் தாங்கிக்க ரெடியா சீனியர் என்று குனிந்து அவன் காதின் அருகே பேசி மெல்லிய முத்தம் கொடுத்தாள். சித்தார்த் நன்கு உறங்கிக் கொண்டிருப்பதை கவனித்து, என்ன ரொம்ப டயர்டாக இருக்காரு போல, சரி தூங்கட்டும் என்று சொல்லி கதவை மெதுவாக சாத்திவிட்டு வெளியே வந்தாள். சித்தார்த்தின் கொஞ்சல் மொழிகள், கோப பார்வை, மன்னிப்பு இவை எதுவும் இல்லாமல் அவன் அருகாமை, அந்த இறுக்கமான அணைப்பு அவளை முற்றிலும் பழைய கசப்பான நினைவுகளை மறக்க வைத்து மாற்றியது. கிருஷ்ணன் சோஃபாவில் அமர்ந்து நியூஸ் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். ஷாம் அவர் அருகில் காஃபி குடித்துக் கொண்டிருந்தான். சோஃபியா தன் முகத்தில் புன்னகை ஏந்தி, குட் மார்னிங் அங்கிள் என்று சொல்ல கிருஷ்ணன் மற்றும் ஷாம் நிமிர்ந்து அவளை பார்த்தனர். குட் மார்னிங் டா, வா இங்க உட்காரு என்று சொல்லி கிருஷ்ணன் அவர் அருகில் அமர சொன்னார். அண்ணி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாரி கட்டியிருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கீங்க, என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சோஃபியா தன் முகத்தில் உள்ள புன்னகை மாறாது, ஒரு ஸ்பெஷலும் இல்லை, சும்மா ஆசையாக இருந்துச்சு என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்க லக்ஷ்மி சோஃபியா குடிப்பதற்காக பாலை எடுத்து வந்து கொடுத்தார். சோஃபியா முகத்தில் இருந்த புன்னகை, அவள் அணிந்திருந்த புடவை, அவளை இன்று இன்னும் அழகாக காட்டியது. அவள் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியும் உற்சாகமும் லக்ஷ்மியிடம் ஒட்டிக்கொண்டது. என்ன இன்னைக்கு என் மருமக ரொம்ப ஜாலியாக இருக்க போல? ஆமா ஆண்டி, நம்ம இப்போ சாப்பிட்டு எங்கேயாவது கோவிலுக்கு போயிட்டு வரலாமா என்று கேட்க லக்ஷ்மி மனம் மகிழ்ந்தார். சரி சோஃபியா, கண்டிப்பாக போகலாம். இந்தா ஃபஸ்ட்டு பாலை குடி. ஆண்டி ப்ளீஸ், எனக்கு இன்னைக்கு உங்கள் கையால் நீங்கள் ஸ்பெஷலாக போடுற காஃபி வேணும், பால் வேண்டாம், வாமிட் வர மாதிரி இருக்குது. அவளின் பழைய குறும்புத்தனம் இன்று வெளிப்பட வீட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ந்தனர். லக்ஷ்மி அவள் குடிப்பதற்காக காஃபி போட கிச்சனுக்கு சென்றதும் சோஃபியா கிருஷ்ணனிடம், அங்கிள், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்னடா சொல்லு. இல்லை, அன்னைக்கு எங்களுக்குள்ளே நடந்த பிரச்சனையில் நீங்கள் ஏன் ஆன்ட்டி கிட்ட பேசாமல் இருக்கீங்க? நாங்கள் பண்ண தப்புக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறேன், நம்ம வீட்டில் எல்லாமே பழையபடி மாறிடும். ப்ளீஸ் ஆன்ட்டி கிட்ட பேசுங்க. தன் அப்பாவின் பதிலுக்காக ஷாம் அவரின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தான். கிருஷ்ணன் அவளை பார்த்து புன்னகைத்து, நம்ம வீட்டில் எல்லாம் பழையபடி மாறுதோ இல்லையோ, உன்னை பழைய மாதிரி பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கிள், நான் கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லவே இல்லை. உன்னையும் சித்தார்த்தையும் எப்போ நான் பழைய மாதிரி பார்க்குறேனோ அப்போ நான் அவர்கிட்ட பேசுகிறேன். அங்கிள், அவர் தூங்கிட்டு இருக்காரு, இல்லைன்னா நான் இப்போவே அவரை எழுப்பி கூப்பிட்டுட்டு வந்து எல்லாமே பழைய மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிடுவேன். கிருஷ்ணன் மீண்டும் அவளை பார்த்து சிரித்து, சரி அவன் எந்திரிச்சு வருவான்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன். இருவரும் பேசிக்கொண்டிருப்பதை லக்ஷ்மி கேட்டுக்கொண்டே சோஃபியாவிற்கு காஃபியை நீட்டினாள். அன்று காலை கிருஷ்ணன், லக்ஷ்மி, ஷாம், சோஃபியா அனைவரும் தங்கள் காலை உணவை மகிழ்ச்சியாக சாப்பிட்டு முடித்தனர். லக்ஷ்மி சோஃபியாவிடம், சித் இன்னும் எந்திரிக்கலையா? ஆமாம் ஆண்டி, நல்லா தூங்குறாரு. நைட் எத்தனை மணிக்கு வந்தார்? 10 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வந்தான். நைட்டும் சாப்பிடல வேற. சரி வா, நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அவன் எந்திரிக்கிறதுக்குள்ள. லக்ஷ்மி சோஃபியா இருவரும் கோவிலுக்கு சென்று வீட்டிற்கு வரவும் சித்தார்த் வேலைக்கு கிளம்பி வெளியே வரவும் சரியாக இருந்தது. சோஃபியா சித்தார்த் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் தலை குனிந்து முகம் சிவந்து இருந்தாள். லக்ஷ்மி சித்தார்த்திடம், என்னடா வேலைக்கு கிளம்பிட்டியா? எப்போ எந்திரிச்ச? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தாம்மா. சரி சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன், நான் கிளம்புறேன். சோஃபியா நிமிர்ந்து அவனை பார்க்க சித்தார்த் அவளை பார்க்க முடியாமல் தன் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். நேற்று கல்லூரியில் நடந்த நினைவுகளில் இருந்து அவனால் வெளியே வர முடியாமல் அவள் முகத்தை பார்க்க முடியாமல் கூனி குறுகி நின்றான். சித்தார்த் கிளம்பும் முன் சோஃபியா அவனிடம், சீனியர் இந்தாங்க என்று சொல்லி கோவில் பிரசாதத்தை அவனிடம் நீட்டினாள்.
அப்போதுதான் கவனித்தான். அவள் கண்களில் இருந்த காதல், அவள் உதட்டில் இருந்த சிரிப்பு, அவள் நெற்றி உச்சியில் வைத்திருந்த குங்குமம், அவள் கட்டியிருந்த சேலை, அவள் அழகு என்று மேலிருந்து கீழாக அவளை ரசித்தான். நெற்றியில் தவழும் தன் முடியை கையால் மேலே பிடித்து கொண்டு குனிந்து அவளிடம், நீயே வச்சிடு என்று சொல்ல சோஃபியா சிறு குங்குமத்தை அவன் நெற்றியில் அழகாக வைத்து விட்டாள். வாய் திறந்து அவளிடம் எதுவும் பேசாமல் தன் தலையை மட்டும் ஆட்டி வேலைக்கு கிளம்பினான். வேலைக்கு வந்த சித்தார்த்தை செல்வா, அர்ஜுன், பிரியா மூவரும் திட்டிக் கொண்டிருந்தனர். உன்கிட்ட என்னடா சொன்னோம்? சோஃபியா கூட இருக்கிறத விட்டு எதுக்கு இப்போ வந்த? அர்ஜுன், சொன்னா புரிஞ்சுக்கோ மச்சான், என்னால் அவளை ஃபேஸ் பண்ண முடியல, கொஞ்சம் டைம் கொடு, நான் என்னோட இந்த தாட்ஸ்லேருந்து வெளியே வர்றதுக்கு. என்னமோ மச்சான், எப்போவும் நான் சொல்கிறத நீ கேட்காத, அப்புறம் பின்னாடி ஃபீல் பண்ணு. டென்ஷன் ஆகாத அர்ஜுன், வா அந்த கோவலம் ப்ராஜெக்ட் போய் பார்த்துட்டு வரலாம் என்று சொல்லி அர்ஜுன் மற்றும் சித்தார்த் கிளம்பினர். வீட்டில் மதியம் சோஃபியா படித்து கொண்டிருக்க அவளை தேடி சரண்யா மற்றும் அருண் வீட்டிற்கு வந்தனர். அவர்களை சற்றும் எதிர்பார்க்காத சோஃபியா அவர்களை கண்டு மகிழ்ந்தாள். என்ன சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? அதுக்கு நீ ஃபோனை ஆன் பண்ணி வச்சிருக்கணும். 2 டேஸாக உனக்கு ட்ரை பண்ணுறேன், ஏன்டி ஃபோன் ஆஃப் பண்ண? சரண், நீ அந்த மெசேஜ் எல்லாம் பார்த்தல, அதான் கடுப்பில் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டேன். மேடம், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா என்று அவளிடம் கேட்டு அருண் கல்லூரியில் நடந்த அனைத்தையும் கூறினான். அது மட்டும் இல்லை, இங்கே பாரு சோஃபி, நம்ம செல்வா சீனியர் ப்ரொஃபஸர் வீட்டுக்கு போய் அவங்க ஒய்ஃப் பசங்க முன்னாடியே செம்மையாக அடிச்சிருக்காரு என்று சொல்லி அருண் அவளிடம் அந்த வீடியோவை காண்பித்தான். சரண்யா அவளிடம், என்ன நம்ம ஹீரோ அண்ணா உன்கிட்ட இதெல்லாம் சொல்லலையா? இல்லடி, என்கிட்ட எதுவும் அவர் சொல்லலை. அப்புறம் அவர் உனக்கு மட்டும்தான் அண்ணா, என்ன நம்மன்னு சேர்த்து என்னையும் சொல்கிற? சோஃபியா மனதிற்குள், சீனியர் நேற்று இதெல்லாம் பண்ணிட்டு தான் எதுவும் தெரியாத மாதிரி காலையில் என்ன சரியாக கூட பார்க்காம வேலைக்கு போனீங்களா? நைட்டு வாங்க, உங்களுக்கு இருக்கு. மாலை வரை அவளுடன் இருந்துவிட்டு அருண் மற்றும் சரண்யா இருவரும் கிளம்பினர். சோஃபியா இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு சித்தார்த்திற்காக காத்து கொண்டிருந்தாள். தன் மனதில் அவளுடன் பேச வேண்டி சேகரித்து வைத்திருந்த விஷயங்களை தனக்குள் பேசி பார்த்து கொண்டிருந்தாள். லக்ஷ்மியிடம் சென்று, ஆன்ட்டி மணி 10 ஆச்சு, ஆனால் இன்னும் அவர் வரல, அவருக்கு கால் பண்ணால் நாட் ரீச்சபிள்னு வருது. சோஃபியா, அவன் ஈவினிங் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினான், நான் தான் உன்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். ஏதோ இப்போ பண்ணுற ப்ராஜெக்ட் மிஸ்டேக் ஆகிருக்கான், அதனால நைட் லேட்டாக தான் வருவேன்னு சொன்னான். அங்கே சிக்னலும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருந்தாமா.
சோஃபியா கவலையுடன், ஓ சரி ஆண்டி, அப்போ நான் போய் தூங்குறேன். தன் அறைக்கு வந்தவள், ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னா என்ன? ஒருவேளை நான் அன்னைக்கு பேசினதுக்கு இன்னும் கோவமாக இருக்காரா? நானும் அவரை நிறைய திட்டி கோவப்படுத்திட்டேன் என்று தன்னை தானே திட்டிக் கொண்டிருந்தாள். அதற்கு பின்னால் வந்த நாட்கள் அவளால் சித்தார்த்தை காண முடியவில்லை. இரவு அவள் தூங்கிய பின் அவன் வீட்டுக்கு வருவதும், காலை அவள் கண்முழிக்கும் முன் அவன் வேலைக்கு கிளம்பி செல்வதும் என இருந்தான். சோஃபியா முற்றிலுமாக குழம்பி போயிருந்தாள். சித்தார்த் தன்னை முழுவதுமாக ஒதுக்கி வைத்திருப்பதாக உணர்ந்தாள். ஆனால் அவள் அறியாதது, இரவு அவள் தூங்கிய பின் அவன் அவள் அருகில் சிறிது நேரம் தூங்குவது, காலையில் அவள் கண்முழிக்கும் முன் அங்கிருந்து கிளம்புவது என அவளுக்கு தெரியாமல் அவளுடன் காதல் செய்து கொண்டிருந்தான். இந்த குழப்பத்திலேயே சோஃபியாவின் 5வது செமஸ்டர் எக்ஸாம் முடிந்தது. 20 நாட்களுக்கு பிறகு பரீட்சை முடிந்து சோஃபியா வீட்டில் விடுமுறையில் இருந்தாள். அவனை போனிலும் அவளால் தொடர்பு கொள்ள முடியவில்லை. ஒரு நாள் பொறுமையை இழந்தவள் மாலை அர்ஜுனுக்கு கால் செய்து, அர்ஜுன் அண்ணா, அவருக்கு அங்கே ரொம்ப வேலை அதிகமாக இருக்கா? ஆமாம் சோஃபியா, அவன் மட்டும் இல்லை, நாங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கோம். எங்கள் டிசைன் பண்ண மாடல் தப்பாகி கொஞ்சம் மெட்டீரியல் லாஸ் அதிகமாகிடுச்சு. அதான் புது பிளான் ஒர்க் பண்ணி அது கரெக்டாக போகுதான்னு பார்த்துட்ருக்கோம். அப்போ நீங்கள் வீட்டுக்கு போய் ஐஷுவை பார்க்குறதே இல்லையா அண்ணா? அப்படிலாம் இல்லை சோஃபி, டெய்லி போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். அர்ஜுன் அண்ணா, ஆனால் நான் இவரை பார்த்தே 20 டேஸ் மேலே ஆகுது. என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு என்னெல்லாம் பண்ணார். ஆனால் இங்கே வந்ததும் முழுசாக என்னை மறந்துட்டாரா? ஒரு ஃபோன் பண்ணி கூட பேச மாட்டேங்கிறாரு. நான் கால் பண்ணாலும் எப்போ பார் not reachable தான் வருது. உங்களுக்கே ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியாக அவர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கோவமாக பேசிட்டேன். அதை ஏதாவது நினச்சிக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருக்கிறாரா அண்ணா? சோஃபியா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவன் எப்படி உன் மேலே கோவமாக இருப்பான்? இங்கே கொஞ்சம் வேலை அதிகம். நான் உன்னை உடனே கிளம்பி வீட்டுக்கு போக சொல்கிறேன். சோஃபியாவை ஃபோனில் சமாதானம் செய்துவிட்டு அர்ஜுன் சித்தார்த்திடம் வந்து, டே எருமை, எத்தனை தடவை சொன்னேன் டெய்லி சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு போடானா கேட்குறியா? பாரு சோஃபியா எனக்கு ஃபோன் பண்ணி சண்டை போடுறா. என்ன உனக்கு ஃபோன் பண்ணாளா? ஆமாண்டா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து என்னை மறந்துட்டாரான்னு கேட்குறா. ஒழுங்காக கிளம்பி வீட்டுக்கு போ. மச்சான் இப்படி தான் பேசுவா. ஆசையாக பேசலான்னு போனால் எப்படி ஹர்ட் பண்ணுவா தெரியுமா? இப்போதான் அர்ஜுன் கொஞ்ச நாளாக உன் தங்கச்சிக்கிட்ட திட்டு வாங்காமல் போயிட்டுருக்கு. டேய் சேவ், அவ உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறாடா. மச்சான் கிளம்பி போ.
என்னமோ சொல்கிற, நான் கிளம்பி போகிறேன். ஆனால் அவ என்ன ஏதாவது திட்டி சண்டை போடட்டும், நாளைக்கு வந்து உனக்கு இருக்கு என்று சொல்லிவிட்டு சோஃபியாவை பார்க்க வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தான். செல்லும் வழியில் மழை வேகமாக பெய்து கொண்டிருந்தது. முழுவதுமாக நனைந்திருந்தவன் அறைக்கு சென்று தன் உடையை மாற்றிவிட்டு சோஃபியாவை பார்க்கலாம் என்று எண்ணி அவன் அறைக்கதவை திறந்து பார்த்தான். சோஃபியா அந்த அறையில் கட்டிலில் அவனுக்காக காத்து கொண்டிருந்தாள். அவனிடம் பேச சேகரித்து வைத்திருந்த வார்த்தைகள், அவனின் பிரிவு, அவன் மேலுள்ள கோபம், காதல், ஆசை என அனைத்தையும் இன்று வெளிப்படுத்த வேண்டும் என்று எண்ணி சோஃபியா அவனுக்காக அவர்கள் அறையில் காத்து கொண்டிருந்தாள். சித்தார்த் கதவை திறந்து உள்ளே வந்ததும் வேகமாக எழுந்து சென்று அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டாள். அதை சற்றும் எதிர்பார்க்காத சித்தார்த் முதலில் தடுமாறினான். சோஃபி, ட்ரெஸ் எல்லாம் ஈரமாக இருக்குடி, நான் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன். சோஃபியா அவன் பேசுவதை எதையும் காதில் வாங்காமல் அவனை இறுக்கமாக அணைத்து கொண்டு, சித், என்னை மறந்துட்டீங்களா வீட்டுக்கு வந்ததும்? சோஃபி, அப்படிலாம் இல்லடி, டெய்லி உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். அம்மா கிட்டேயும் உன்னை பார்த்துக்க சொல்லிட்டு தான் விட்டுட்டு போகிறேன். ஆன்ட்டி என்னை நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, ஆனால் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி வருமா? நீங்கள் என் கூட இருக்க மாதிரி இருக்குமா? என்னையும் நம்ம குழந்தையும் மறந்துட்டீங்களா நீங்கள்? சோஃபியா, என்ன பேசுகிற நீ? என்னால் எப்படிடி உன்னை மறக்க முடியும்? நம்ம பேசினாலே சண்டை வருது, அதான் பேசுகிறதுக்கு பயந்துட்டு தள்ளி இருந்தேன். நிமிர்ந்து அவன் முகத்தை பார்த்தவள் அவன் முழுவதுமாக நனைந்திருப்பதை கவனித்தாள். இங்கே உட்காருங்க, தலையை தொடச்சி விடுறேன் என்று சொல்லி டவலால் அவன் தலைமுடியை துடைத்து கொண்டிருந்தாள். பல மாதங்கள் கழித்து அவளிடமிருந்து வெளிப்படும் இந்த காதலை சித்தார்த் நம்ப முடியாமல் அதை அனுபவித்துக் கொண்டிருந்தான். அவளின் நெருக்கம், அவள் வாசனை அவன் கட்டுப்பாட்டை இழக்க செய்தது. முயன்று தன்னை கட்டுப்படுத்தி கொண்டு, சோஃபி போதுண்டி, நான் தொடச்சிக்கிறேன், இரு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் என்று எழுந்தவனை விடாமல் அவன் கைகளை பிடித்து கொண்டு அணைத்து கொண்டு, எனக்கு உங்ககிட்ட நிறைய பேசணும் சீனியர். சரிடி பேசலாம், ஒரு 2 மினிட்ஸ் வந்துடுறேன். சீனியர், நாளைக்கு நமக்கு ஸ்கேன் இருக்குது, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் எப்படி மறக்கும், ஞாபகம் இருக்குடி, சொன்னால் புரிஞ்சுக்கோ, நான் போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் என்று எழுந்து நகர்ந்தவன் திரும்பி அவளை பார்த்தான். அவள் முகம் கவலையாக இருந்தது. அவன் பார்வை அவள் முகத்தை தாண்டி கீழே சென்றது. அவன் உடையில் ஒட்டியிருந்த ஈரம் அவள் அவனை அணைத்ததில் அவள் உடையிலும் ஒட்டிக்கொண்டது. அவளின் பெண்மையின் அழகு சித்தார்த்தின் உணர்வுகளை சோதித்தது. அதற்கு மேல் ஒரு வினாடியும் தாமதிக்காமல் அவளை நெருங்கியவன் அவளை கட்டிலில் தள்ளினான். சீனியர், என்ன பண்றீங்க? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சித்தார்த் எதுவும் பேசாமல் தன் கையில் வைத்திருந்த டவலை தூக்கி வீசிவிட்டு தன் சட்டை பட்டன்களை கழட்டி கொண்டிருந்தான். சோஃபியா முதலில் அவனிடம் பேசி அவனது உணர்வுகளை காதலை வாய்மொழியாக வெளிப்படுத்த எண்ணினாள். ஆனால் சித்தார்த் அவளின் பிரிவை, அவள் மேல் வைத்திருந்த காதலை உடல் வழியாக வெளிப்படுத்த முடிவு செய்து அவள் மேல் படர்ந்தான். சித், நான் சொல்றது கேளுங்க, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். சோஃபி, அதெல்லாம் நீ நிறைய பேசிட்ட, என்னை திட்டிட்ட, ரொம்ப கெஞ்ச வச்சுட்ட, இப்போ என்னடி பேச போற என்று சொல்லி அவள் கழுத்தில் முத்தங்கள் கொடுத்து கொண்டிருந்தான். அவன் தலைமுடியில் இருந்த ஈரம் அவள் உடம்பில் ஜில்லென்ற உணர்வை கொடுத்தது. சீனியர், கொஞ்சம் இருங்க, நம்ம ஃபஸ்ட்டு பேசலாம். என்னடி பேச போற? அதான் ஏற்கனவே அவ்வளோ பேசிட்டியே, இப்போ என்ன, கொஞ்சம் அமைதியா இருடி என்று சொல்லி அவன் கைகள் அவள் உடலை வருடி கொண்டிருந்தன. உன்னை எவ்வளோ மிஸ் பண்ண தெரியுமா? உன்னோட உடம்பு, அப்புறம் உன்னோட இந்த வாசனை, இதெல்லாம் இல்லாமல் நான் எத்தனை நாள் தவிச்சிருக்கேன் தெரியுமா? நீ என் ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்காம இப்போ போய் பேசணும்னு சொல்றியேடி என்று சொல்லி அவளை மேலும் பேச விடாமல் அவள் உதட்டை கடித்தான். சோஃபி, சீக்கிரம் ட்ரெஸ்ஸை கழட்டுடி, என்னால் முடியல, சீக்கிரம் கழட்டு. சித், கொஞ்சம் பொறுமையா. ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியும்டி, நான் பார்த்துக்கிறேன், நீ சீக்கிரம் கழட்டு. அவன் வேகத்தை பார்த்து சோஃபியா பயந்தாள். அவன் குரல் மற்றும் கண்களில் இருந்த காமம் அவளுக்கு நடுக்கத்தை வர செய்தது. வெளியில் பெய்து கொண்டிருக்கும் மழை இடியின் சத்தத்தை தாண்டி அவன் முத்த சத்தம் அதிகமாக இருந்தது. சோஃபியா பயத்தில், சித் போதும். என்னடி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே போதும்னு சொல்கிற? இல்லை, உங்களை பார்த்தா எனக்கு பயமாக இருக்கு. என்ன? என்னடி புதுசாக பயப்படுற? இல்லை, நீங்கள் இன்னைக்கு வேறு மாதிரி பிஹேவ் பண்ணுறீங்க. இதுக்கு முன்னாடி உங்களை நான் இப்படி பார்த்ததே இல்லை. இப்போ பொண்டாட்டி, இத்தனை நாள் நீ என்னை பட்டினி போட்டுட்டடி, நான் என்ன பண்ணுறது? உன்கிட்ட தான் நான் இதெல்லாம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். நான் பொறுமையாகவே பண்ணுறேன்டி. இல்லை, நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸாக நடந்துக்கிறீங்க, எனக்கு வலிக்குது சித். சோஃபி, நான் எவ்வளோ பொறுமையாக நடந்துக்கிறேன், இதுக்கே வலிக்குதுன்னு சொல்கிற? எத்தனை நாள் என்னை வெயிட் பண்ண வச்சடி, கொஞ்சம் பொறுத்துக்கோ. சித்தா தன் உணர்வுகளை முழுவதுமாக வெளிப்படுத்த முடியாமல் சோஃபியா தடுத்து கொண்டிருப்பதில் கோபமடைந்தான். என்னடி உனக்கு பிரச்சனை? எதுக்கு இப்போ இவ்வளோ முரண்டு பிடிச்சிட்டு இருக்க? கொஞ்சம் பொறுத்துக்கோ. என்னால் சுத்தமாக முடியல சோஃபியா, கொஞ்ச நேரம் எனக்காக ஒழுங்காக கோஆப்ரேட் பண்ண, நான் சீக்கிரம் விட்டுறேன்டி. அதே நேரம் அவர்களின் அரைக்கதவு தட்டும் சத்தம் கேட்டது. சித்தார்த் இன்னும் கோபமடைந்தான். சோஃபியாவை விட்டு விலகாமல் அவள் இரு கைகளையும் பிடித்து கொண்டு அவள் கழுத்தை தன் உதட்டால் உறிஞ்சு கொண்டிருந்தான். மீண்டும் கதவு தட்ட, யாரு என்று அவளை விட்டு விலகாமல் கேட்டான். அண்ணா, நான் தான்.
சொல்லு ஷாம், என்னடா வேணும்? இல்லை அண்ணி கீழே இல்லை, வீட்டில் எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்கா, என் கூட பேசிகிட்டு இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே வருவா. சரிடா, அம்மா தான் அவங்கள காணோன்னு அவங்கக்கிட்ட சொல்ல சொன்னாங்க என்று சொல்லி ஷாம் கீழே சென்று விட்டான். சித் போதும், எனக்கு வலிக்குது, நிறுத்துங்க. ஏ குட்டிமா, என்னாச்சு உனக்கு? பிடிக்கலையாடி? சோஃபியா மௌனமாக அவன் கண்களை பார்த்தாள். அப்படிலாம் இல்லை சீனியர். சரி, நீ என் கண்ணை பாரு, உனக்கு வலி தெரியாது. லவ் you D என்று சொல்லி அவள் தந்த பிரிவின் வலியை அவன் காமத்தால் முழு காதலுடன் அவளுக்கு உணர்த்தி கொண்டிருந்தான். தொடரும். இதோட இந்த எபிசோட் இங்கே முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கதைக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கதையோட அடுத்த பாகத்தில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye for now. Nila. Thanks for வாட்சிங்.